F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
எட்டு பர்சன்ட் ஓட்டும் அதாவது பார்லமெண்ட் தேர்தலில் மோடி மோடி வேண்டாம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் மாற்று நிற்கிறாங்க, இவங்க ஓட்டு போடுறாங்க. அந்த ஓட்டு எப்படி பிஜேபி டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் ஆகும்?
அதெல்லாம் பார்த்துக்குவாங்க. சீமான் மேல பற்றுதல் உள்ள ஓட்டு, அந்த ஓட்டு சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா நிற்குன்னு நான் நம்புறேன். சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ பதினெட்டு சதவீதம் அண்ணாமலை முழு மனதோட, அண்ணாமலை தான் அங்க பெரிய லீடர், தேவேந்திர பட்னாவிஸ் மாதிரி இருக்கார் அண்ணாமலை. அண்ணாமலை விழா விழால கொன்ற அல்ல, தேவேந்திர தேவேந்திர பட்னாவிஸ் பிராமி பிராமின் அல்ல, மாலி தங்கர் வஞ்சாராவுக்கெல்லாம் பட்னாவிஸ் தான் தலைவர். அதே மாதிரி அண்ணாமலையும் வந்து இங்க ஒரு தலைவர் தான். ஸோ அவரோட அந்த மூவும் அதுல முக்கியமானது. இந்த இடத்துக்குள்ள நாம இதை முன்வைக்கிறோம்னா சீமான முன்னிறுத்தினா அந்த வாக்காளர்கள் நிற்பாங்கிறதான் எதிர்பார்ப்பு. இதோட விளைவு என்ன வரும்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல நாலு சதவீதம் எடுத்த எடப்பாடி பழனிசாமி ரெண்டு சதவீதத்துக்கு போயிடுவாரு. திருநெல்வேலியில எட்டு சதவீதம் எடுத்த எடப்பாடி பழனிசாமி மூணு சதவீதத்துக்கு போயிடுவாரு. தூத்துக்குடியில பதினஞ்சு எடுத்தவர் அஞ்சுக்கு போயிடுவாரு. ராமநாதபுரத்துல ஒன்பது எடுத்தவர் மூணுக்கு போயிடுவாரு. இதுதான் அந்த ஒரு நூத்தி நாற்பது தொகுதியில எடப்பாடி பழனிசாமி ஒற்றை இலக்கத்துல போயிடுவாரு. இதற்கு ஒரு ஆயுதம் வந்து சீமான என்டிஏ ப்ரொஜெக்ட் பண்றது. மோடி கிட்ட நம்ம சொல்லிட்டோம், இது ஒரு கை ஓசை இல்லை, நம்ம இதை மூட் பண்ணிட்டோம். ஏன் சசிகலா மேட்டர்ல கூட அன்னைக்கு யாராவது நினைச்சிருப்பாங்களா நாம சொல்றது நடக்கும்னு? நடந்தது இல்லையா? ஏன்னா மோடியை நம்பணும். இங்க இதுல மோடி மட்டும் இல்லை, இந்த இடத்துல மோடியை தாண்டி சீமானு இருக்கிறாரு. சீமானு என்ன முடிவு எடுக்கிறாருன்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் இது வந்து பொலிட்டிக்கல் அரங்கில வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. பலரும் பல politics lakhs and lakhs of people involve ஆகக்கூடிய இடம். ஒரு ரவீந்திரன் துரைசாமியோ அவர் டீம்ல உள்ள ஒரு பத்து பதினஞ்சு நண்பர்களோ முடிவு பண்ணக்கூடிய ஒரு மேட்டர் இல்லை. லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் பீப்புள் வந்து இன்வால்வ் ஆகக்கூடிய இடம். யாரும் எந்த எந்த ரூபத்துல இருந்தும் எந்த முறையில இருந்தும் எத்தகைய மாற்றங்களையும் கொண்டு வர முடியும். அத்தகைய மாற்றங்களை நம்ம தமிழ் மண்ணில் செய்தவங்கிறத அந்த பெருமிதமும் நமக்கு இருக்குது. அது சொல்லி தான் செய்தோம். அது எந்த இதுவும் வந்து நம்ம செய்துக்கிட்டு நாம கிளைம் பண்ணல, சொல்லிக்கிட்டு நாம கிளைம் பண்ணக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி இதையும் நாம சொல்லியிருக்கோம். இது வந்து மோடிக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியா மூட் பண்ணியிருக்கிறேன். இதோட பின் விளைவுகள் எப்படி வருது, இதோட ரிப்பர்கஷன்ஸ் எப்படி வருது, இதுல சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு யார் யாரெல்லாம் மோடிக்கிட்ட வந்து சரண்டர் ஆகுறாங்க, சிங்கிள் டிஜிட்ல போயிடக்கூடாதுன்னு யார் யாரெல்லாம் மோடிக்கு ஃபீலர் விடுறாங்கிறதெல்லாம் இதோட விளைவுகளாக இருக்கும், இதோட ரிப்பர்கஷன்ஸாக இருக்கும், இதோட பின் விளைவுகளாக இருக்கும். ஸோ ஓவரால் மோடிக்கு ஒரு சீமான ஆப்ஷன் இருக்குங்கிறது பலரை மோடி கிட்ட சரண்டர் பண்ணதுக்கு ஒரு காரணியாட்ட அமையும். அதே மாதிரி சீமானுக்கும் மோடி ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லும் போது பலரும் பதறிட்டாங்க. சீமான சோனியா ரூட்டுக்குள்ள கொண்டு போலான்னு சொன்னவங்கெல்லாம் பதறி தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு அவங்க பதறதெல்லாம் என் கண்களுக்கு தெரியுது, தெள்ள தெளிவாகவே தெரியுது. ஸோ சீமானுக்கும் அது வந்து whether he avails it or not, it is up to him. Whether Modi gives the offer or not, it is up to him. But மோடிக்கு இது வந்து பெரிய ஒரு பார்கெனிங் போற தமிழ்நாட்டில் கொடுக்குது, அப்கோர்ஸ் சீமானுக்கு அதை கொடுக்குது. ஸோ இது வரும்போது பண்ருட்டி அண்ணன் சொல்றாரு இல்லையா, இங்க அரசியல் வந்து இந்தியா கூட்டணிக்கு என்டிஏக்குன்னு சொல்றாரு இல்லையா. பண்ருட்டி அண்ணன் மிகுந்த ஆழ்ந்த ஒரு அரசியல் ஞானம் கொண்டவர், நிதானமான சிந்தனையாளர். அவரு அந்த அந்த மாவட்ட மக்கள் மத்தியிலிருந்து வந்த ஒரு பெரிய முத்துங்கிற அளவுக்கு சொல்லலாம். எண்பதுல எம்ஜிஆர் வீழ்ந்த போது சரியான ஒரு வியூகம் அமைச்சு அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு ஆனைமுத்து அவர்களை வச்சு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுத்து அதை நியூட்ரலைஸ் பண்ணி எல்லாமே செய்தவர் பண்ருட்டி அண்ணன் அவர்கள். அவரே என்ன சொல்றாருன்னா, எங்க அரசியல் வந்து இனிமேல் இந்தியா கூட்டணிக்கு என்டிஏக்கு தான் வரும்னு சொல்லும் போது என்டிஏ பதினெட்டுல இருக்க என்டிஏ எட்டுல இருக்கக்கூடிய சீமான தூக்கி பிடிச்சிட்டாங்கன்னா எட்டும் பதினெட்டு எட்டும் இருபத்தாறு தேமுதிகவும் இங்க வந்துட்டுன்னா அங்க ஒரு ஆறு சதவீத வாக்கு அங்க குறையும். அப்போ இது வந்து முப்பது வரை போயிரும். எடப்பாடி வந்து பதினேழு பதினெட்டுங்கிறது மளமள மள பண்ணி சரியதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ஃபைட்டே வந்து என்டிஏ வர்சஸ் இந்தியா கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் பல பாசிட்டிவ்ஸை பார்த்து நம்ம மேட்ரை ப்ரொமோட் பண்ணியிருக்கணும். முடிவெடுக்க வேண்டியது மோடியும் சீமானும். இதுக்குள்ள வந்து அவர் வருத்தப்படுறாரு இவர் வருத்தப்படுறாரு இன்னும் சொல்லக்கூடியெல்லாம் நம்ம அந்த அந்த டைப்பா வம்சி என்னைக்கு நம்ம அதை பண்ணியிருக்கோம். நம்ம மனசுல என்ன பட்டதோ அதை எந்த இடம்னாலும் ஒரே மாதிரி சொல்லக்கூடிய ஆளு, வெளிப்படையாக சொல்லியிருக்கோம். ஏன்னா யாருக்கிட்டையும் இதை எதிர்பார்த்து நம்ம நிற்கக்கூடிய ஆள் இல்லைங்கிறதும் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும். அந்த வகையில இதை நம்ம மூட் பண்ணி ஜெயிக்கிறோம். ஏன்னா அன்னைக்கு சிவந்தி ஆதித்தனோட மகன் பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர்னாலும் சரி, சந்தாலியானாலும் சரி, ஹிந்து ராமனாலும் சரி, சசிகலா அம்மையார்கிட்ட பொக்கையோட போய் நின்று தமிழ்நாடே சசிகலா அம்மையார் தான் ஜெயலலிதாவோட பெரிய தலைவி ஆயிட்டாங்க. ஜெயலலிதா டம்மி பீஸு, ஆட்டி படைச்சதெல்லாம் நடராஜனும் சசிகலா அண்ணி, தமிழகமே பலரும் வளர்மதி பொன்னையன் போன்றவங்களாம் சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் அதே தந்தி தொலைக்காட்சியில கவர்னர் வரமாட்டாரு, பதவியேற்புலாம் நடக்காதுன்னு நம்ம சொன்னோம்னா மோடியை நம்பி தான் சொன்னோம். இது மோடி நன்மைக்காக தான் நம்ம சொல்றோம். எப்படி வர்றது, என்ன இதை விட நல்ல ஆப்ஷன் என்ன வருது, எப்படி வர்றதுங்கெல்லாம் மோடி முடிவு பண்ணுவாரு. ஸோ இது very long way to go. இன்னும் இருபது மாதங்கள் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இறுதியா அந்த அந்த ட்வீட் நான் போடும்போதே அதில் உங்கள் மீது வழக்கமாக வைக்கப்படும் ஒரு ஒரு விமர்சனமும் நிறைய பேர் சொன்னாங்க. நீங்கள் நாடார்ன்றதால தான் சீமானை முன்னெடுத்துறீங்க என்டிஏ சி ஒரு சிஎம் கேண்டிடேட்டா. நீங்கள் என்டிஏ இந்த என்டிஏ பார்ட்டிஸில் பல பேர் பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட்டுக்கு பல பல முகங்கள் இருக்குது. பட் ஏன் பதினெட்டு பர்சன்ட்லேருந்து வெளில இருக்கிற அந்த சீமானை வந்து நீங்கள் ஏன் முன்னெடுத்துறீங்க? அவர் நாடார் என்பதாலையா?
என்ன வம்சி, இது ஒரு கேள்வியா? Anything that anything anything anything
இல்லை இல்லை I I I know you, that's not my question. உங்க மேல வைக்கப்படும் கிரிட்டிசிசம், அந்த கிரிட்டிசிசம் நீங்க சொல்லுங்க.
okay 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 fine, understand. Anything that built upon casteism will crack down. அம்பேத்கரை படித்தவன் ஜாதி அடிப்படையில் செயல்படக்கூடிய எதுவும் நிற்காது, நிலைக்காது. பட் ஜாதிங்கிறது வந்து ஒரு சீட்டுக்கட்டு மாதிரி கலைச்சு போட்ட முடியாதுங்கிறது பாபா சாஹேப் பீம்ராம் அம்பேத்கர் சொல்றாரு. அதை படித்தவங்கிறத நான் உங்கள்கிட்ட மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
வை பாலச்சந்தருங்கிற இந்து நாடாருக்கு எதிராக வேலாயுதம் பிள்ளைங்கிற ஒரு கிருஷ்ண வகை, கிருஷ்ண வகை தான் கான்செப்ட். வேலாயுதம் பிள்ளை அந்த இடத்துல வர்றதுக்கு காரணமானது கன்னியாகுமரி மாவட்ட அரசியலில் ரவீந்திரன் துரைசாமி தான் காரணம். அது அதுக்கு சாட்சியா இருக்கிறது பொன் ராதாகிருஷ்ணன். ராமகோபால் ஐயர்கிட்ட தாணுலிங்க நாடார் சொல்லிவிட்டு நான் தான் சொல்றேன், அதில் நாம கிருஷ்ண கம்யூனிட்டியை தான் கேண்டிடேட் போடும்போது ராமகோபாலன் சொல்றாரு, நம்ம அமைப்புக்குள்ள ஜாதி பார்க்கறது இல்லையே, நீங்க ஜாதியை சொல்றீங்கன்னு. இல்லை, அந்த இடத்துக்குள்ள கிருஷ்ணவையை போட்டாதான் போய் பாலச்சந்தரை இது பண்ண முடியும். பாலச்சந்தர் இந்து நாடார், கிருஷ்ணவ கம்யூனிட்டிலேருந்து வேலாயுதம் பிள்ளை கேண்டிடேட்டாக வராரு. அவரே திரும்ப வந்து எண்ணிக்கை பலம் இல்லாத எங்க ஜாதியில வந்து எம்எல்ஏ இருக்கு ஐயா தாணுலிங்க நாடார் இருக்காருன்னு சட்டசபையில பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துக்குள்ள என்னோட முதல் மூவே வந்து ஒரு இந்து நாடாரோட ஒரு அரசியல் இதுல இது பண்ணும்போது ஒரு கிருஷ்ணவே எம்எல்ஏ ஆக்குறது தான் என்னோட மூவா இருந்தது. சம்பவம் வந்து ராஜா ஐயர் வீட்டில் நடந்தது. சம்பவம் நடக்கும்போது ராஜா ஐயர் உண்டு. ராமகோபாலன் ஜீட்டை தான் நான் தாணுலிங்க நாடார் முடிவெடுத்துட்டு அவர் ஐயரையும் ராமகோபாலன்ஜியும் கன்வின்ஸ் பண்ண சொன்னார். அதில் கைகட்டி அதில் நின்னவர் வந்து பொன் ராதாகிருஷ்ணன், இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருந்து நார்வேல் கன்னியாகுமரி கேண்டிடேட்டாக இருந்தால் பொன் ராதாகிருஷ்ணன். ஸோ அப்போவே நம்ம அந்த அரசியலை தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். அடுத்தபடியாக இப்போ நாம அண்ணாமலை லீடருங்கிறோம், பொன்னாரும் தமிழிசையும் வெறும் ரெப்ரசன்டேட்டிவ் தான் நம்ம சொல்கிறோம். இந்த சீமானுங்கிற மேட்ரு வந்து சீமான் நாடாருங்கிற மேட்ரு அல்ல. சீமான் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காருங்கிறதான் மேட்ரு. எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காருதான் மேட்ரு. இந்த எட்டு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சோனியா காந்தி தரப்புல எந்த லாபியும் கொண்டு போய் சேர்த்துடக்கூடாதுங்கிறதான் நம்ம அச்சம். புரியுதுல உங்களுக்கு?
ஓகே
அது எதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னா, மோடியை ஜாதியை சொல்லி திட்டுனதை கடுமையாக கண்டிக்க வேண்டிய சீமான் டிஸ்குவாலிஃபிகேஷனுக்காக ராகுலுக்கு ஆதரவா பேசின புள்ளியில இருந்தா நம்மளோட அச்சம் அதுல ஆரம்பிக்குது. ஸோ இந்த அரசியல் போக்கை வந்து தடுக்கணுங்கிறதா நம்ம நோக்கம்.
ஓகே சார், பார்ப்போம். நீங்கள் கொடுத்த சஜஷனுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் வருது, ஃபீட்பேக் எப்படி வருதுன்றது. எது வந்தாலும் Modi will take final call, எப்படி எப்படின்றது பொறுத்து பார்ப்போம்.
இன்னும் இருபது மாசம் இருக்குது வம்சி, பல மாற்றங்கள் இதெல்லாம் வரும். நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி இங்க ஜெயிக்கணும்.
ம்.
அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நாம செய்யறோம். அதுல எடப்பாடி மேல கூட எனக்கு வெறுப்பு ஒன்றும் இல்லை. அவர் அவர் அளவுக்கு உயர்த்து தக்கன மோடி கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணா ஒத்துக்கலாம். அவர் வந்து இப்படி ஒரு வியூகம் வந்ததுன்னா அவரோட அளவு உயரம் ரொம்ப கீழே போயிடும். அது தென் மாவட்டங்கள், டெல்டா, சிட்டிலெல்லாம் அவர் ரொம்ப மோசம் போயிடுவார். ஸோ அந்த இடத்துக்குள்ள அவர் மோடி கிட்ட எப்படி இறங்கி வராரோ அப்படி வந்தா மோடியை கூட அவரை ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் அவர் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மையமா வச்சு மோடி கிட்ட வர்றதுக்கு விரும்பலைங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மை. ஸோ இந்த இடத்துக்குள்ள இது வந்து different and separate unique strategy எப்படி ஒர்க் அவுட் ஆகி வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.